வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது விரைவில் வெளியாக போகிறது சிஏஜி அறிக்கை. இது திமுகவுக்கு இன்னைக்கு பெரிய தலைவலியாக போகுது. எடப்பாடி பழனிசாமி இதை பெரிய அளவுக்கு பெருசு பண்ண போகிறார். பெருசு பண்ண வேண்டிய விஷயம்தான். அது என்ன சிஏஜி அறிக்கை ஒன்று. இன்னொன்று, தொடர்ந்து வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது எடப்பாடியுடைய வியூகம். அதாவது விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது இருந்த நிலைமை வேற, இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மக்களின் பிரச்சனைகளுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். நல்லா கவனிச்சு பாருங்க. நாலு நாளைக்கு முன்னாடி அந்த பாலியல் பிரச்சனை எடப்பாடி குரல் கொடுக்கலன்னா வெளியில் தெரிஞ்சிருக்கவே தெரியும், இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ரெண்டு காவலர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை தருமபுரியில் அவர் பேசிய பேச்சு, பொறுப்பு டிஜிபி விஷயத்தில் இந்த ஆட்சி எவ்வளோ அலங்கோலமாக செயல்படுகிறதுங்கிறத விளக்கமாக சொல்கிறதாகட்டும். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இன்னைக்கு கரூர் சம்பவத்தை பற்றி விளக்குறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி மற்றவங்கெல்லாம் விளக்குறாங்க. ஏன் இந்த பதற்றம்? இதை விஜய் கேட்குறத விட இன்னைக்கு பழனிசாமி அவர்கள் கேட்குறாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே பழனிசாமியை பார்க்குறாங்க, பரவாயில்லப்பா தலைவருக்கு வந்து கொஞ்சம் ஆதரவாக பேசிகிட்டு இருக்காருன்ட்டு. பிஜேபி பேசுகிறத விட இன்னைக்கு எட பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் பேசுகிறது எடுபடும். இன்னொரு குறிப்பிட்ட உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த ரூட்டெல்லாம் மாற்ற சொல்கிறாங்க. ஏன்னா கோர்ட்டு நேற்று சொன்னது இந்த மாதிரி முக்கியமான இடத்தெல்லாம் கூட்டம் போடக்கூடாதுன்னு. அதிமுகவுடைய அந்த ஸ்ட்ரக்சரை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா சொன்ன உடனேயே வெவ்வேறு இடம் பார்க்குறாங்க. இப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சியை எளிதில் புறந்தள்ளி விட முடியாது. நம்ம கூட பேசும்போது சில பேர்லாம் அதிமுக ஒன்றும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அடிமை எடப்பாடிங்கிறீங்க. அடிமை எடப்பாடியா இல்லை வந்து அல்வா கொடுக்குற எடப்பாடியா அப்படிங்கிறது காலம்தான் முடிவு செய்யும். ஏற்கனவே அவர் நிரூபிச்சிட்டார். பிஜேபியை ஜன்னலை திறந்துக்கிறோம், கதவை திறந்துக்கிறோம்னு சொல்லும் போது கூட பிஜேபியுடன் கூட்டணி வைக்காமல் பிஜேபி இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி நடத்துவதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். அதை மறுக்க முடியுமா? தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இல்லை, கூட்டம்லாம் வரலன்னு சொல்லும்போது கூட்டத்தை காட்டி இன்றைக்கி அது ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி விட்டார். இன்றைக்கி மக்கள் எப்படி பார்க்குறாங்க? இன்றைக்கி மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் அஞ்சு நாட்களாக முடங்கி இருக்கும்போது யார் இருக்கிறார் நீங்களே சொல்லுங்கள். அப்போ திமுக அதிமுக அப்படிங்கிற ஃபைட் மாதிரி இப்போ வரதை நம்ம பார்க்க முடியுதா? ஏன்னா டிவிகே டிஎம்கே ஃபைட் நம்ம கூட சொன்னோம். திருச்சியில் நடக்கக்கூடிய கூட்டம், அந்த அடுத்தடுத்து ஒரு போகக்கூடிய கூட்டம் எல்லாத்துலேயுமே அந்த சனிக்கிழமை, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் விஜய் பற்றிய பேச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம் கொஞ்சம் டவுன் ஆகி விஜய் பற்றிய பேச்சு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய்க்காகவே பழனிசாமி தான் பேசிகிட்டு இருக்கார். அப்போ பழனிசாமி அவர்களை குறைச்சி மதிப்பிட முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்கிறோம். நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஆட்சி? பொறுப்பு டிஜிபி அவர்களை பற்றி நம்ம சொன்னோம். ஏங்க பொறுப்பு டிஜிபி இருக்கிறதுனால தான் பல பிரச்சனைகள் நடக்குது. இன்றைக்கி மேலே வந்து டெல்லியில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் இவர்கள் பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டே இந்த தேர்தலை நடத்தலாங்கிறதுக்காக பல விதமான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த இன்றைக்கி ஜூபியில் ரிப்போர்ட் பண்ண மாதிரி அந்த சீமை பேர் உள்ள பெண் அதிகாரி மேலே ஏற்கனவே ஒருத்தர் குற்றம் சாட்டியிருக்காங்கன்னு அவங்கள தள்ளுபடி பண்ணுறது, அவர் அவதார கடவுள் பேர் கொண்ட ஒரு டிஜிபியை உள்ளே சேர்க்கிற வேலை, இதெல்லாம் தெளிவாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
மேலே இருக்க டெல்லி இதுக்கு ஒத்துக்கலை. அப்போ இது ஒரு முரண்பாடாக போயிட்டு இருக்குது. பொறுப்பு டிஜிபி அந்த பதவியில் இவரை பொறுப்பு டிஜிபியாக ஒருத்தர் வச்சிருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு மோசமாக ஆட்சி நடக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கரூர் நடக்கக்கூடிய விஷயத்துக்கு கூட பொறுப்பு டிஜிபியை போட்டது தான் ஓரளவு ஒரு விதத்தில் காரணம்னு சசிகலா அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொறுப்பு டிஜிபி அப்படிங்கிறவர் என்ன இருந்தாலும் டிஜிபி அளவுக்கு வர முடியாது. ஏன்னா எப்போனாலும் அவர் மாற்றப்படலாம், பொறுப்பு தான் அது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காவல்துறையினுடைய படைத்தலைவர் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு இருக்கணும்? அவரை போய் ஒரு பொறுப்பாக நியமித்தாங்கன்னா அது அந்த சரியாக வருமா? ஜெயலலிதா அம்மா காலம் ஆகட்டும், எம்ஜிஆர் காலம், கலைஞர் காலம், ஓபிஎஸ், டி எடப்பாடி இவங்க காலத்தில் நீங்கள் சொல்கிற அடிமை எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய காலத்தில் ஒன்றுமே தெரியாத ஓபிஎஸ் இருக்கக்கூடிய காலத்தில் கூட பொறுப்பு டிஜிபியை நியமிக்கல. இப்போ எதுக்கு பொறுப்பு டிஜிபியை நியமிக்கிறீங்க? இன்னொன்று, ஐஏஎஸ் அதிகாரி வந்து இன்றைக்கி வந்து இந்த கரூர் சம்பந்தமான விஷயத்தை வீடியோ போட்டு காட்டுறாரு, செந்தில் பாலாஜி காட்டுறாரு, இன்னும் பல பலவங்க ஏகப்பட்ட பேர் காட்டுறாங்க, இன்னும் பல பேர் உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அப்போ என்னென்னா திமுகட்ட ஒரு பதற்றம் தெரியுது அப்படின்னு பழனிசாமி சொல்கிறத மக்கள் ஏற்றுக்கிறாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி என்னங்க கேள்விக்கு தான் பதில் சொல்லணும், அவர் எதுக்குங்க இவ்வளோ பதட்டமாக அந்த வீடியோலாம் போட்டு காமிக்கிறாரு? நல்லா யோசனை பாருங்க. ஐஏஎஸ் அதிகாரிக்கு இதில் கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே என்ன? மக்கள் பிரதிநிதிகள் கம்முன்னு இருக்காங்க, ஐஏஎஸ் அதிகாரி கருத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இந்த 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 விசாரணை ஒழுங்காக நடக்காதுங்கிற ரேஞ்சில் பழனிசாமி அவர்கள் பேசுகிறார். முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு தெரியும் இந்த ஆணையம் அப்படின்னா என்ன, ஆணையத்துடைய முக்கியத்துவம் என்ன, எல்லாம் தெரிஞ்சவர் தான் அவர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக கண்ணை உறுத்துறது என்ன, அதிமுகவுக்கு வரக்கூடிய கூட்டம். இவங்களுக்கு வெளியில் எடுத்த சர்வே பிரகாரம் அதிமுக இன்னும் வலிமை இழக்கவில்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து நிபுணர்கள் சொல்கிறது, முதல்ல திமுக கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. இப்போ இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு திமுக கூட்டணி கட்சி தான், கூட்டணிக்கு தான் ஜெயிக்கும், திமுக தனிப்பெரும்பான்மை வராது அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒன்று வரும். என்ன வரும்? இல்லை இல்லைங்க திமுக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க, அதிமுக ஜெயிக்க போகுது. அதற்கு பிறகு நான் இல்லை இல்லை அதிமுக பிஜேபி கூட்டணி, அதற்கு பிறகு அதிமுக தனிப்பெரும்பான்மையாக வரும் அப்படிங்கிற நிலைமை வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய் அவர்களை எடப்பாடி பழனிசாமி விமர்சிப்பதை பார்த்தா நமக்கு ஒன்று புரியும், ரொம்ப அழகாக நேர்த்தியாக கையாண்டுட்டு இருக்காரு. எதுக்கு விஜயை வந்து இன்னைக்கு பழனிசாமி வந்து பகைச்சிக்கணும்? நமக்கு ஒன்றும் புரியலையே. எல்லாரும் திட்டுற மாதிரி அவர் திட்டணுமா? நிறைய பேர் சொல்கிறாங்களே பழனிசாமி அவர்களும் பிஜேபியும் வந்து ஏன் இதில் ஸ்கோ இதில் வந்து இந்த அளவுக்கு நடுநிலையாக இருக்காங்கன்னே தெரியல, நடுநிலையானா ஒன் சைடாக இருக்காங்கன்னே தெரில. திமுகவையும் திட்டுங்க, விஜயும் திட்டுங்க, ஏன் நீங்கள் திமுகவை மட்டும் திட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவராக அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியாதா? அமித்ஷா என்ன நினைப்பார்? எப்படியும் விஜய் தன் கூட்டணிக்கு வரணும். பழனிசாமி என்ன நினைப்பார்? விஜய் கூட்டணி வந்தால் நல்லது தானேங்க பழனிசாமிக்கு. பழனிசாமியோட என்ன என்னங்க, முதலமைச்சராக அவ்வளோ தானே. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜயும் சேர்ந்தால் சரியான வெற்றி. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும், டெல்லிக்கும் தெரியும். அப்போ விஜயை வாலண்டியராக அவரே வர மாதிரி இருக்கக்கூடியவங்களை எதுக்கு விமர்சிக்கணும்?
இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா நாமக்கல் கூட்டத்தில் எடப்பாடி அதிமுகவை நேரடியாக விமர்சிக்கிறார் விஜய். அன்றைக்கி தான் இது வரைக்கும் இல்லாமல் அன்றைக்கி அந்த பிரச்சாரத்தில் ஃபஸ்ட்டு தடவை விமர்சிக்கிறார். அன்றைக்கி அதுக்கு நான் கரூரில் தான் பிரச்சனை ஆகுது. அப்படி இருந்தாலும் தன்னுடைய நேசக்கரத்தை நீட்டுவதன் மூலமாக தான் ஒரு கை தேர்ந்த அரசியல்வாதி நிரூபிச்சிருக்கார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி டிடி வேணாம், ஓபிஎஸ் வேணாம், யாருமே வேணாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தேர்தலில் நின்னா யார் கூட இவர் கூட்டணிக்கு போக போகிறார்? பிஜேபி மட்டும் போதுமா? அண்மையில் சி வி சண்முகம் போய் ராமதாஸ் ஐயா பார்த்துட்டு வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நேற்று அன்புமணியை பார்த்தார். என்ன சொல்லியிருப்பாங்க? ரெண்டு பேரும் கூட்டணி, ரெண்டு பேரும் ஒரே ஆளாக இருந்தால் தாங்க நல்லது, பாட்டாளி மக்கள் கட்சி பிரிஞ்சிருந்தால் சரி வராது பழனிசாமி அவர்கள் சொல்ல சொல்லிட்டாரு. ஏற்கனவே டெல்லி சொல்லிடுச்சு. அப்போ இவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையில் டெல்லி பண்ணும்னா கண்டிப்பாக பண்ணும். அப்பா பையன் சண்டையை முடிச்சுக்கும், இல்லாட்டா யாருக்கு ஆதரவோ அவங்களோட சேர்ந்துட்டு போகிறாங்க. இன்னொருத்தர் விஜய் கட்சியில் தான் போகணும், ஏன்னா திமுக இடம் இல்லை. எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு பிரேமலதா அவர்கள் வந்து பிரேமலதா அவர்கள் வந்தால் போன திமுகவுக்கு போனால் திமுக ஓரளவுக்கு அப்பர் ஹேண்ட் எடுக்கும், ஓரளவுக்கு ஓட்டு சதவீதம் வாங்கும்னு பிஜேபிக்கு தெரிஞ்சு பிஜேபி விட்டுருமா? பிரேமலதா அவர்கள் வந்து பிஜேபியை மீறி இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு போயிட முடியும்னு நினைக்கிறீங்க? டிடிவி தினகரன் இல்லை இல்லை நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு வாக்குகளை பிரிச்சுருவாரா பிஜேபியை மீறி? அப்போ பிஜேபி எல்லாம் பண்ணும். அதுக்கு என்ன காலகட்டம்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பீகாரில் வந்து தேர்தல் நடக்கும் போது அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கவனமாக இருக்காங்க, இதில் அவங்க கண்டுக்கிறதே இல்லை. அதையும் மீறி செங்கோட்டையன் அவருடைய ஆதரவாளர்களை தூக்குனது, இப்போ கூட ஒரு நான் ஒரு நாற்பது பேரை தூக்குனது, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு பண்ணிட்டார், நான் தான் கட்சி, நீங்கள் அமித்ஷாவிட்ட பார்த்தாலும் என்ன மீறி ஒன்று நடக்க. சரி, இது ஒரு க தலைவராக இப்படி தான் இருக்கணும். இப்போ வெளியில் சமூக ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி பாருங்கள், தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும், அதாவது ஒரு அந்த கரூர் சம்பவம் நடக்கிறதற்கு முன்பு அதிமுக தான், அதிமுக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மோதல், செங்கோட்டையன் பெரிய ஆளாகிறார், டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி பழனிசாமி திட்டினது, ஓபிஎஸ் திட்டினது, இப்படி எடப்பாடி பழனிசாமி வரக்கூடிய தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக இருக்க மாட்டார். நமக்கு உண்மையே புரியல. அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி வேணுங்கிறனால தாங்க டெல்லியிலேருந்து இங்கே வந்திருக்காரு, எல்லாத்தையும் விட்டுட்டு பெகல்காம் கூட போல இங்கே வரார். அப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி மாற்றிட்டு நீங்கள் வேற ஆளை போடுவீங்க? இதையும் ஊடகத்தில் விவாதிக்கிறாங்க பாருங்க. நோக்கம் என்னன்னா அதிமுகவை பலவீனப்படுத்தணும், திமுகவுக்கு சிந்தாமல் சிதறாமல் இருக்கணும், விஜய் ஏன் அதிமுக கூட சேரக்கூடாது, இதுதான் இப்போ கால்குலேஷன். இப்போ திமுகவுக்கு ஒரு பதட்டம் வரும், ஏன் பழனிசாமி அவர்களும் விஜயும் ஏன் ஃபோனில் பேசியிருக்க மாட்டாங்க? நல்லா யோசனை பாருங்க. இல்லை அப்போ க கடைசி நேரத்தில் வந்து விஜய் வந்து விஜய்க்கு என்ன யோசனை? வரக்கூடிய தேர்தல் திமுக வரக்கூடாது, அவ்வளோதான், தான் முதலமைச்சர் ஆகணும், ரைட், இந்த எண்ணத்தோடையே இருக்கார். நாள் ஆக ஆக இந்த சம்பவங்கள் விஜயை வந்து இந்த அளவுக்கு மீடியாக்களை நெருக்க வைத்து திமுக பண்ணுற வேலை, இதெல்லாம் விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
அப்போ விஜய் அவர்கள் கடைசி நேரத்தில் திமுக ஜெயிக்கட்டுமா, இந்த ஒரு தடவை நம்ம எதிர்கட்சியாக இருந்துக்கலாம், அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு விட்டுருவாரா? இல்லை, திமுக வரக்கூடாதுப்பா, நம்ம வந்து கொஞ்சம் நம்மளை தாழ்த்திக்கிட்டு நம்ம கொஞ்சம் சீட்டு வாங்கிட்டு ஏன் வந்து இன்னொரு கூட்டணிக்கு போகக்கூடாதுன்னு அப்படின்னு நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? அதனால் அடுத்து வரக்கூடிய தேர்தல் இப்போவே பனையூரில் அவரை உட்கார வச்சுட்டாங்க ஃப்ரீஸ் பண்ணி. அடுத்து ஒருவேளை திமுக வந்தால் விஜயோட நிலைமை என்ன? ஐந்து வருடங்கள், ஐந்து வருடங்கள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, தாக்கு பிடிக்கணும் நீங்கள். இப்போ கொஞ்சம் இந்த பிரச்சனைக்கே ஷேக் ஆகுது கட்சி. அப்போ கட்டுமானம் அதிகமாக தொடர்ந்து வந்து கட்டமைப்பில் அதிகமாக இருக்கக்கூடிய பணம் படைத்த அதிமுக, அதிகாரம் படைத்த பிஜேபி. இந்த பிஜேபிகிட்டையும் இவங்ககிட்டையும் ஏன் போகக்கூடாது? அதனால தான் ரொம்ப நாசுக்காக கையை நாவுத்துறாங்க. பண்டாரம் பரதேசின்னு சொல்லிட்டு திமுக போனது ராஜதந்திர நடவடிக்கை, எடப்பாடி பிஜேபியுடன் போனது சந்தர்ப்பவாதம், விஜய் பிஜேபியுடன் போனாலும் சந்தர்ப்பவாதம்னு சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள கூடிய விஷயமா இல்லை. எல்லாத்தையும் தாண்டி அரசியல்னா என்ன? காலையில் திட்டுவாங்க, மத்தியானம் கூட சேர்ந்துருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு கதை. அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தை நீங்கள் நல்லா உற்று நோக்குனீங்கன்னா அவர் வந்து தருமபுரியில் மற்ற எல்லா ஊர்லேயும் பிரச்சாரத்தில் மக்கள் பிரச்சனை, இது மக்கள் ரசிப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி சிஏஜி அறிக்கை ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஜூவியில் வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது அந்த ரேஷன் கடைகளில் கொள்முதல் பண்ணப்படக்கூடிய பொருள்களில் தரமில்லாமல் வாங்கி பல கோடி ரூபாய் அதில் முறைகேடு நடந்திருக்கிறதா சிஏஜி அறிக்கை வந்திருக்கு. டெல்லியில் இதே மாதிரி சிஏஜி அறிக்கை பிஜேபி கவர்மெண்ட்டு, அதாவது நம்ம சுங்கச்சாவடியில், நெடுஞ்சாலைத்துறையில், காப்பீடுல இதெல்லாம் பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்னு திமுக அது அந்த அது சிஏஜி அறிக்கை வெளியானோன்னா என்ன பேச்சு பேசுனுச்சு, நம்மளும் பேசணும். டோல்கேட்டில் வந்து இந்த அளவுக்கு கொலை நடத்துகிறாங்க, ஒரே செல்ஃபோன் நம்பரில் பலாயிரம் பேருக்கு வந்து மருத்துவ காப்பீடு தராங்க, அவ்வளோ ஊழல் நடந்திருக்கு, நெடுஞ்சாலைத்துறையில் அவ்வளோ ஊழல் நடந்திருக்குது, சுங்க வரி செலுத்துறதுல அவ்வளோ ஊழல், இதெல்லாம் நம்ம சொன்னோம் சிஏஜி அறிக்கை. அதே சிஏஜி அறிக்கை இப்போது சட்டமன்றத்தில் தாக்கலாக போகுது. எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை பெரிய பெருசாக்க போகிறாரு. நீங்கள் வந்து இது பிஜேபி தான் காரணம்னு சொல்ல முடியாது. சிஏஜி அமைப்பு ஒரு நடுநிலையான அமைப்பு. ஏற்கனவே பிஜேபி ஆள் இருக்க கவர்மெண்ட்டே அது விமர்சிக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரக்கூடிய சட்டமன்றம் ரணகலமாக இருக்கும். தொடர்ந்து எடப்பாடி முன்னேறி கொண்டிருக்கிறார். ஒரே விஷயம் தான், எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியுங்க, வரக்கூடிய தேர்தலில் அவர் ஜெயிக்கலைன்னா ஊருக்கு போக வேண்டியதான், கட்சியில் அதுக்கப்புறம் அவர் தலைவராக இருப்பாராங்கிறதே சந்தேகம். அதனால் அவரை எந்த அளவுக்கு பண்ணணும், அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனை, பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கோம், நாங்கள் அந்த அரசு பள்ளிகளில் இடஒதுக்கீடு கொண்டு வந்ததுனால மருத்துவ கனவை நிறைவேற்றியிருக்கிறோம், அதிமுக ஆட்சியில் சாலைகள் போடப்பட்டது, அதிமுக ஆட்சியில் பிரச்சனையே இல்லை, ஆனால் இந்த ஆட்சியை பாருங்கள், இந்த ஆட்சியினுடைய அவலங்களை பாருங்கள், அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்வதன் மூலமாக மக்கள் அதிமுகவை கவனிக்க தொடங்கிவிட்டார்கள். மறுபடியும் சொல்கிறோம், அதிமுகவை புறந்தள்ளி விட்டு நீங்கள் தேர்தல் வைக்கிறது எப்படி வந்து விஜய் அவர்கள் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பாரோ அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சி அந்த கட்சியை நீங்கள் தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில், ஏன்னா எத்தனை வருஷம் ஆண்ட கட்சி, அதை ஈஸியாக நீங்கள் புறந்தள்ளி விட முடியாது. இன்னொன்றுங்க, ஒரு கட்சி தலைவராக வரக்கூடியவர் எப்படி இருக்கணும் நல்லா யோசனை பாருங்கள். இதே ஓபிஎஸ் மட்டும் இன்றைக்கி அதிமுக தலைவராக இருந்தால் பிஜேபி எப்பயோ கட்சியை வித்திருப்பார். ஈரோடு தேர்தலில் வேட்பாளரை போடுறாரு. என்னங்க பிஜேபி நின்னா நான் வாபஸ் வாங்கிடுவேன்னு சொன்னார். பிஜேபி நின்னா வாபஸ் வாங்கிடுவேன்னு சொல்கிறதுக்கு ஒரு தலைவர் இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி என்ன மூவ் பண்ணார்? நான் தாங்க நிற்பேன் சொன்னாரா இல்லையா? அதுதானங்க ஒரு தலைவருடைய முடிவு. அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சிங்கிறார். எடப்பாடி என்ன சொல்கிறார்? நான் தாங்க ஆட்சி. இது அடிமை எடப்பாடிங்கிறீங்களே, எப்படி அடிமை எடப்பாடி? இவர்கள் சொல்கிற அடிமை எடப்பாடினா எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா, எடப்பாடிஜி கூட்டணி ஆட்சி தான், ஓகே ஐயா அப்படி தானே சொல்லணும். நான் தாங்க ஆட்சி சொன்னாரா இல்லையா? அண்ணாமலையை வந்து நீங்கள் பதவி விட்டு தூக்குனா தான் வருவேன் சொன்னாரா இல்லையா? நீங்கள் அண்ணாமலை ஆடு மேய்ப்பதற்கு யார் காரணம்? எந்த அண்ணாமலை எடப்பாடியை தாக்கி பேசினாலும் அதே அண்ணாமலை அண்ணன் எடப்பாடியை முதலமைச்சராக்குவேன்னு சொன்ன வச்சாரா இல்லையா? தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அதிமுகவை அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுறாதீங்க. டெல்லி வேற ஒரு கணக்கை போட்டு கொண்டிருக்கிறது, இவர்கள் வேற ஒரு கணக்கு இங்கே. அதாவது விஜய் அவர்கள் போய் டெல்லிட்ட சரணாகதி அடைந்து விட்டார்கள், செய்திலாம் பார்த்துருப்பீங்க. அவர் பேசினாரா இல்லையான்னு கூட தெரியாது இவங்களே. அப்போ என்னென்னா விஜய் வந்து அதிமுக பிஜேபிட்ட மண்டிட்டுட்டார். விஜய் ஒரு கோழை அப்படிங்கிற இமேஜ் ஏற்படுத்துகிறாங்க. நல்லா யோசனை பாருங்க. இப்போ போய் விஜய் அறிவிப்பாரா? இப்போ போய் பி விஜய் பிஜேபி கூட்டணி அறிவிப்பாரா? ஆனால் காலம் இருக்கிறதுங்க. இதுக்குள்ளேயே ஒரு கணக்கு போடுறீங்களே. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் டெல்லிக்கு போவீங்க, அதை பற்றி யாரும் பேசக்கூடாது. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போனீங்கன்னு மக்களுக்கு தெரியாதா? ஆனால் மற்றவர்கள் போனால் அது விமர்சனைக்கு உள்ளாகும். மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக மக்கள் ஒரு சரியான தீர்ப்பை அளிப்பார்கள். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.